வணக்கம். எனக்கு பாக்யராஜ் சாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது உங்கள் பல பேருக்கு தெரியும். பாக்யராஜ் சாருடைய ஒவ்வொரு படமுமே இன்னைக்கு இருக்கிற சினிமாவுக்கு வரவங்களுக்கு ஒரு பாடம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நான் திரும்ப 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 நினச்சி பிரமிச்சு போகிற விஷயம் அந்த 7 நாட்கள், அந்த வசந்தி அப்படிங்கிற கதாபாத்திரம். அந்த வசந்தி கதாபாத்திரத்தை இந்த அளவுக்கு உருவாக்கி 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 அதை இன்னைக்கு வரைக்கும் அந்த கதாபாத்திரத்தை நம்ம மனசுல ஒரு கல்வெட்டு மாதிரி பதிய வச்சுட்டார் பாக்யராஜ் சார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பாக்யராஜ் சார் அந்த 7 நாட்கள் அந்த வசந்திங்கிற கேரக்டரில் நடித்த அம்பிகா, இதை பற்றி மட்டும் ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பொதுவாக நம்ம என்ன செய்வோம்னாக்க, சினிமாவில் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னாக்க, குளித்து கொண்டிருக்கிற காட்சி அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்படி குளிச்சுட்டு இருக்கிற காட்சியை வந்து பெண்களுக்கு வச்சாக்க அது கிளாமராக இருக்கும். அதை வச்சுக்கிட்டு ஆண் பார்த்துட்றான், ஒரு நிர்வாணமாக என்னைய முழுசாக பார்த்தது நீ தான் அப்படின்ற மாதிரிலாம் சினிமாவில் ஒரு கிளீஷே டயலாக்குகள் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் பாக்யராஜ் சார் என்ன பண்ணியிருப்பாருனாக்கா, அவர் குளிப்பார் பாத்ரூமில், அதை குளிக்கிறத வந்து அம்பிகா பார்க்குற மாதிரி ஒரு கதாபாத்திரம் சீன் இருக்கும். அதை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆண் அப்படி நிர்வாணமாக இருக்கிறத ஒரு பெண் அந்த கதாபாத்திரம் ஹீரோயின் அப்படி பார்த்துட்டு அப்படி யாருக்கும் ஒரு மிரட்சி ஒன்று வரும் இல்லையா, அப்படி ஒரு அதிர்ச்சி ஆச்சரியம் அப்படின்ட்டுலாம் வந்துட்டு கடைசி அந்த சீனில் தலையில் அடிச்சுக்குவாங்க. சரி, இதுக்கு அடுத்தாப்புல இதே போல ஒரு குளியலறை காட்சியை பாக்யராஜ் சார் வச்சிருப்பாரு. இந்த முறை அம்பிகா குளிப்பாங்க. அப்படி அம்பிகா குளிக்கும் போது பாக்யராஜ் சார் மாடியில் இருப்பார். சரி, இந்த ஆள்கிட்ட நம்ம எவ்வளவோ விதமாக நம்ம காதலை சொல்லிட்டோம், அட்லீஸ்ட் நம்ம உடம்பை பார்த்தாவது ஆசை வந்தாவது அந்த ஆளுக்கு காதல் வருதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராகத்தை, ஒரு பாட்டை, ஒரு ஸ்வரத்தை அப்படியே ராகத்தை போட்டுக்கிட்டு அப்படியே பாடுவாங்க. அதாவது அவங்கள ஈர்க்கிறதுக்கு, தன் பக்கம் திருப்புறத்துக்காக ஒரு பாட்டு ஒன்று பாடுவாங்க. ஆகா பிரமாதமாயிட்டு அப்படின்னுவாரு. ஆகா எந்த ஒரு அழகு, எந்த ஒரு பிரபாதம் அப்படி இப்படின்ட்டுலாம் சொல்லுவார். அம்பிகாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். மாடியிலேருந்து பாக்யராஜ் சார் பார்ப்பாரு, பாத்ரூமில் அம்பிகா இருப்பாங்க. அடடா நம்ம உடம்ப ரசிக்கிறான், நம்மளை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவான் அப்படின்னு இருக்கும்போது, ஆகா எந்த ஒரு குரல், எந்த ஒரு சரீரம், எந்த ஒரு ராகம், அந்த பாட்டில பாட ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் பாடினதில் ஒரு சின்ன மிஸ்டேக் உண்டாகி தவறாக எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கம பச கம கம பச கம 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 பச கம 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 பச கம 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 பச கம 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 பச கம பச கம பச அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே ஒருத்தங்க இவ்வளோ பெரிய ஆக்ஷா பிளேடை வச்சுக்கிட்டு மரத்தை அறுத்துட்டு இருப்பாங்க. டா நான் பாடுறது இல்லை, ஆக்ஷன் எடுத்து ஓரமாக வை, அப்புறம் அறுக்குதுன்னு ஆயிடும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். வேற இதில் வேற விளக்க வேற அங்கே சொல்லிட்டு நான் கம கம பச கம கம பசான்னு சொல்ல சொல்ல அப்படியே கடுப்பாக இருக்கும். கும்பிட்ட கும்பிட்ட கும்பிட்ட, வாத்து வாத்து வாத்து, முட்டாள் முட்டாள் முட்டாள், மொத்தத்தில் நீ ஒரு டியூப்லைட்டியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குளியலறை காட்சியை இவ்வளவு கண்ணியமாகவும் இவ்வளவு காமெடியாகவும் அதை சொல்லிட முடியுமா? அதுதான் பாக்யராஜ் சார். இன்னும் அந்த வசந்தி கதாபாத்திரம் வந்து நிகழ்த்தி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஹவுஸ் ஓனர் பொண்ணாக இருந்துக்கிட்டு குறுகுறுப்பா குறும்பா செய்கிற விஷயங்கள் ஒரு பக்கம், அதே சமயத்தில் டாக்டர் ராஜேஷ்க்கு அவங்க ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணிட்ட பிற்பாடு காதலன் கூட சேரணும்னு மனசு நினச்சிருக்கும். ஆனால் அது சரியா தப்பாங்கிற ஒரு குழப்ப மனநிலையிலேயே அம்பிகாவுடைய அந்த வசந்தியினுடைய கதாபாத்திரம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் படம் பார்க்கும்போது நமக்கு கிளைமாக்ஸில் ஒரு முடிவு ஒன்று நம்ம எதிர்பார்ப்போம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடணும், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடணும் அப்படின்னு. அப்படி அதற்கு நேர் மாறாக ஒரு கிளைமாக்ஸ் அமைஞ்சிட்டாலும் அந்த படம் நம்மளை ஏதோ ஒரு விதத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும். புதிய வார்ப்புகள் படத்தில் வாத்தியார் பாக்யராஜும் அந்த ரதியும் சேர்ந்துடணும்னு நம்ம ஆசைப்படுவோம், அதே போல் சேர்ந்துருவாங்க. ஒருதலை ராகம் திரைப்படத்தில் சங்கரும் ரூபாவும் சேர்ந்துடணுமேனு ஆசைப்படும் போது அவங்க இறந்துருவாங்க. அதே போல் அந்த நாட்களில் பாலக்காட்டு மாதவனும் வசந்தியும் சேர்ந்துடணும் சேர்ந்துடணும் சேர்ந்துடணும்னு நம்ம தவிச்சிட்டே இருப்போம். ஆனால் சேர்க்காம அப்படியே விட்டுருப்பாரு. அதுதான் பாக்யராஜ் சாருடைய திரைக்கதையில் இருக்கிற கதையில் இருக்கிற வலுவான விஷயமா நான் பார்க்கிறேன். பாக்யராஜ் சாரெல்லாம் இன்னும் நம்ம கொண்டாட தவறிட்டோமோ அப்படின்னு கூட இருக்கு. அந்த 7 நாட்கள் வசந்தி கதாபாத்திரத்துக்குள்ள அவர் இன்னும் இன்னும் பல மாயாஜாலங்கள் செய்திருப்பார். அதை பற்றி அடுத்தடுத்த சந்தர்ப்பங்களில் பேசுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.